வெறும் கோவில் மாத்திரம் இருக்குது, கோவில்ல சாமி இல்லை. ஆனா சாமி இல்லாத ஒரு மலையை சுற்றி மாதந்தோறும் மக்கள் கிரிவலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சி Dindugulலிலே ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி நாளிலே அரங்கேறி கொண்டிருக்கின்றது. கோயில் இருக்குது, சாமி என்னாச்சு? திப்பு சுல்தான் படையெடுப்பின் பொழுது கடந்த இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக கோவில் மீது இருந்த சுவாமி சிலை அகற்றப்பட்டது. பக்கத்தில் இருக்கிற காளகஸ்தீஸ்வரர் கோயில் வந்து வச்சுட்டாங்க. ஆனாலும் கூட அந்த மலை சிவனினுடைய சொரூபமாக காட்சியளிக்கின்றது. ஆகவே அந்த மலையை சுற்றி மக்கள் மாதந்தோறும் கிரிவலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த மலை மீது இருக்கக்கூடிய கோவிலிலே சுவாமி சிலைகளை பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்பது மக்களினுடைய கோரிக்கை. இந்த கோரிக்கைக்கு ஆதரவாக Hindu Munnani நடத்திய கையெழுத்து இயக்கத்துல அரசியல் கட்சி எல்லாமே இவ்வளவு நாள் எதை பூச்சாண்டி காட்டிட்டு இருந்தாங்களோ அதெல்லாம் தவிடுபொடியாயிருக்குது. கிறிஸ்தவர்களும் முஸ்லீம்களும் கூட இந்த கையெழுத்து இயக்கத்திலே பங்கெடுத்திருக்கிறார்கள். கடந்த ஏழு நாட்கள்ல இருபதாயிரம் பேர் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. தொடர்ந்து பதினாறு நாட்கள் கையெழுத்து இயக்கம் நடைபெற இருக்கின்றது. இவ்வளவு நாள் எழுபத்தி ஏழு வருஷம் சுதந்திரம் அடைஞ்சு மேல சாமி வைக்காம மிகப்பெரிய பாவத்தை செய்திருக்கிறார்கள். பாவ விமோசனம் செய்வதற்கு மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் உடனடியாக அந்த மலை மீது அமைந்துள்ள கோவிலிலே பத்மகிரீஸ்வரர் அபிராமியம்மனுடைய சுவாமி சிலைகளை பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று இந்த கையெழுத்து இயக்கத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம்.